நாகூர் அம்மாள் உதவும் இருதயங்கள் சமூக நல அறக்கட்டளை சார்பில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஆண் ஒருவரை மருத்துவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி கே நகர் பகுதியில் பல நாட்களாக பொதுமக்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருந்த மனநலம் பாதிக்கப்பட்ட ஆண் ஒருவரை பொதுமக்கள் புகார் அளித்ததன் அடிப்படையில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி 27வது வார்டு கவுன்சிலர் லயன் ஆர் கலைசெல்வன் அவர்கள் உடனடியாக நந்திவரம் கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் சாலை கோவிந்தராஜபுரத்தில் அமைந்துள்ள நாகூர் அம்மாள் உதவும் இருதயங்கள் சமூக நல அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு அவர்களிடம் இந்த நபரை பற்றி தகவல் தெரிவித்தனர். நாகூர் அம்மாள் சமூக நல அறக்கட்டளை சமூக ஆர்வலரும் நியூ ஆற்காடு பிரியாணி கடையின் உரிமையாளருமான ஐதர் அலி அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர் சுமதி அவர்களும் உடனடியாக கே நகர் பிரதான சாலையில் மயங்கிய நிலையிலிருந்த அந்த ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட ஆணுக்கு முதலுதவி செய்து அவரை ஐதர் அவர்கள் கரங்களால் குளிக்க வைத்து அவருக்கு வேறு மாற்று உடை அணிவித்து தனது சொந்த வாகனத்தில் அவரை அழைத்து சென்று மனநல மருத்துவமனையில் சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து அவரை பத்திரமாக மருத்துவர்களிடம் ஒப்படைத்தனர். இதில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி 27வது வார்டு கவுன்சிலர் லயன் ஆர் கலைசெல்வன் தகவல் தந்த உடனே துரித நடவடிக்கை எடுத்து அந்த ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட ஆணுக்கு உதவி செய்து நியூ ஆற்காடு பிரியாணி உரிமையாளர் ஐதர் அலி, சமூக ஆர்வலர் சுமதி, செயலாளர் லியாக் அலி, துணைத் தலைவர் சிவக்குமார் அவர்களுக்கு நாகூர் அம்மாள் உதவும் இருதயங்கள் சமூக நல அறக்கட்டளைக்கு சார்பாகவும் நந்திவரம் கூடுவாஞ்சேரி பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.